எந்த ஆலயத்தையும் எந்த தெய்வத்தையும் நாங்கள் புறக்கணிக்க சொல்லவில்லை, அதை நாங்கள் மரியாதை செய்யக்கூடாது என்று சொல்லவில்லை, எங்களுக்கு எல்லா மதமும் ஒன்றுதான் என்று சொன்னார்கள். நான் அவர்களை கேட்கிறேன், அப்படிப்பட்ட அணுகுமுறை உங்களுக்கு உண்மையிலே இருக்கும் என்று சொன்னால் ஏன் அயோத்தியில் இருந்த ஒரு மசூதியை இடிப்பதற்காக ஒரு பெரிய தேசிய இயக்கம் என்கிற பெயரிலே ஒரு பெரிய அணிதிரட்டலை செய்தது இந்த நாட்டிலே எந்த கட்சி செய்தது? அதன் மேல் அத்வானி ரத யாத்திரை ஏற்பட்டு அந்த ரத யாத்திரை மூலம் தொடர்ந்து குஜராத்தினுடைய வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்து இது ஒரு பெரிய வன்முறை கலவரமாக உருவாவதற்கு அரசியல் ரீதியாக மதத்தை ஒரு அணிதிரட்டலுக்கு பயன்படுத்திய குற்றத்தை இந்திய அரசியலிலே செய்தது யார்? நான் சில வரலாற்று நிகழ்வுகளை சொல்லுகின்ற போது யாரும் மன வருத்தப்படக்கூடாது. இந்த தேசத்தினுடைய பிதா மகாத்மா காந்தி அவர்களை சுட்டுக் கொன்றார்கள். சுட்டு கொன்ற உடனே, கீழே விழுந்த உடனே அந்த சுட்டவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? மகாத்மா இறந்து விட்டார், ஒரு இஸ்லாமியன் கொன்று விட்டான் என்று சொன்னார். இந்த நாட்டினுடைய சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியாருக்கு முன்னால் இருந்த லார்ட் மவுண்ட் பாட்டன் பிரபு அந்த இடத்திற்கு வந்து உடனே இந்திய வானொலியிலே அறிவிக்க சொன்னார், மகாத்மா காந்தி இறந்து போனார், ஒரு இந்து சுட்டு விட்டார் என்று அறிவிக்க சொன்னார். நான் இதை எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இதை போன்ற சூட்சும சதிகார திட்டங்கள் இந்த நாட்டிலே பல்லாண்டு காலம் தொடர்ந்து நடந்து மத ரீதியாக மக்களை பிரித்து அதன் மூலமாக அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்குள்ள ஒரு சூழ்ச்சியும் சதிவலையும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை மதச்சார்பற்ற அரசியல் கட்சிகள் சுட்டிக்காட்ட வேண்டிய நிர்பந்தத்திலே இருக்கிறோம். ஆகவே ஆனால் இந்த தேசத்தினுடைய பிரதமராக வருவதற்கு ஆசைப்படுகின்ற ஒரு நபர், இந்த தேசத்தினுடைய பிரதான எதிர்க்கட்சியால் இவர்தான் பிரதமர் என்று அறிமுகப்படுத்துவதற்கு காத்துக் கொண்டிருக்கின்ற ஒருவர், நான் ஒரு ஹிந்து நேஷனலிஸ்ட் என்று சொன்னால், நான் உடனே இந்த நாட்டிலே ஒருவர் இஸ்லாம் நேஷனலிஸ்ட், ஒருத்தர் கிறிஸ்டியன் நேஷனலிஸ்ட், ஒருத்தர் சிக் நேஷனலிஸ்ட், ஒரு தமிழ் நேஷனலிஸ்ட் என்று ஆளாளுக்கு சொன்னால் இந்த தேசத்தினுடைய ஒருமையும் இறையாண்மையும் எதிர்காலமும் என்ன ஆகும்?